யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது மூன்றாவது வசனம். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டான். இயேசு பிரதி உத்தரமாக, அதன் இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியை இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்திருக்கிறான். ஆமேன் சொல்லுங்கள். அப்பொழுது அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம் என்று கேட்டார்கள். நன்றாய் கவனிங்கள், ஆண்டவருக்கு முன்பாக ஒரு குருடான ஒரு மனிதன் வருகிறான், ஒரு மிகப்பெரிய பிரச்சனையான ஒரு மனிதன் வருகிறான். அப்போ சீடர்கள் ஆண்டவரை பார்த்து கேட்கிறாங்க, ஆண்டவரே, இவன் இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனையில இவன் இருக்கிறானே, இவனுடைய கண்கள் இருந்து இவனுக்கு பார்க்க முடியலையே, இவன் குருடனாய் இருக்கிறானே, இவனுக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், ஏன் இந்த பிரச்சனை வந்தது, இந்த பிரச்சனையை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இவனுக்கு வந்திருக்கிற இந்த பிரச்சனை அவன் செய்த பாவத்தினாலே அல்ல, அவன் முன்னோர்கள் செய்த பாவத்தினாலே அல்ல, தேவனுடைய நாமம் மகிமைக்காக இந்த பிரச்சனை அவனுக்கு வந்திருக்கிறது. ஆமேன் சொல்லுங்கள். நான் தீர்க்க தரிசனமாய் ஒரு வார்த்தை சொல்ல முடியும். இந்த ஜெபத்தில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இப்பொழுது வந்திருக்கிற உன்னுடைய சூழ்நிலை, இப்பொழுது வந்திருக்கிற உன்னுடைய பிரச்சனை, இப்பொழுது வந்திருக்கிற உன்னுடைய அவமானம், அது எதற்கு வந்திருக்கிறது என்றால் கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக. உன் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. உன் வேலையின் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. உன் பிள்ளைகள் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. இந்த பிரச்சனையினுடைய முடிவிலே உன் மூலமாய் கர்த்தர் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. பிரச்சனைகளை கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், ஒரு பிரச்சனை வரும்போது உடனே நீங்க நினைக்கணும், இதன் மூலமாய் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. ஹல்லேலூயா. விசேஷமாக ஞாயிற்றுக்கிழமை ஆனால் திருச்சபைகளிலே, நிறைய திருச்சபைகளிலே சாட்சி பகுதியை வாசிப்பார்கள். ஆண்டவர் எனக்கு இப்படியெல்லாம் செஞ்சாரு, ஆண்டவர் எனக்கு அப்படியெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துவார்கள். சில சாட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயிருள்ள சாட்சிகளாக இருக்கும். ஒரு விஷயம், எங்களுடைய திருச்சபையில் ஒரு நல்ல ஒரு சாட்சி வந்தது. ஒரு அருமையான ஒரு சகோதரி தன்னுடைய வாழ்க்கையில நிறை மாத கர்ப்பிணியா இருக்கும் போது அந்த குழந்தையினுடைய கழுத்துல அந்த கொடி சுத்தி அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு அப்படின்னு டாக்டர்கள் சொல்லிட்டாங்க. இறந்து போன குழந்தைய இப்பொழுது ஆபரேஷன் பண்ணி எடுக்கவா, இல்லைன்னா அந்த மாத்திரையை வைத்து அப்படியே சுகப்பிரசவம் போல எடுக்கவான்ற அந்த டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கிறது. அவர்கள் குடும்பமாய் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆண்டவரே, ஒன்பது மாதம் இந்த குழந்தையை நான் சுமந்திருக்கிறேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு சுமந்திருக்கிறேன், நீங்க சொன்னீங்க என்னுடைய புத்திர சன்னிதானத்தை நீங்க வாய்க்க பண்ணுவேன்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்க, இந்த குழந்தை எனக்கு உயிரோட தான் வேணும், இந்த குழந்தையை நீங்க அற்புதம் செய்தே ஆகணும், என் குழந்தை மரிக்கல, இதை உமக்கு ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்கிறேன்னு குடும்பமாய் ஹாஸ்பிட்டல்ல கண்ணீரோடு ஜெபித்தார்கள். மிகப்பெரிய ஒரு அற்புதம். அந்த குழந்தை நார்மல் டெலிவரியாய் பிறந்தது. ஆனால் மரித்த குழந்தையாய் அல்ல, ஜீவனோடு இருக்கிற குழந்தையாய் பிறந்தது. ஹல்லேலூயா. அந்த சாட்சியை சொன்ன உடனே சகல ஜனங்களும், நீங்க இப்ப கைத்தட்டுறது மாதிரி தான் அன்னைக்கு சபையில் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் உண்டானது. அப்ப நான் நம்புறேன், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகளை அனுமதிக்கிறதற்கு காரணம் உங்களை அநேக இடத்திலே கர்த்தர் அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். இங்கே பெட்டியிலே இருக்கப்படுகிற அநேக ஜெப குறிப்புகள் சாட்சியின் குறிப்புகளாய் மாறப்போகிறது. நீ கலங்க வேண்டாம். நீ இந்த இடத்திலே வைக்கப்பட்டது கர்த்தர் இந்த ஜெப குறிப்புகளை பார்க்கிறார், கர்த்தர் இந்த விண்ணப்பங்களை பார்க்கிறார். உன்னுடைய ஜெப விண்ணப்பங்களை எல்லாம் கர்த்தர் கேட்டு அதை சாட்சியாய் நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். ஒரு பிரச்சனை வந்த உடனே கர்த்தருடைய பிள்ளைகள் உடனே நினைங்க, என்ன நினைங்கன்னா, இதன் நிமித்தம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. இந்த பிரச்சனை எனக்கு முடியும், இந்த சூழ்நிலை எனக்கு முடியும், அப்பொழுது நான் ஒண்ணு செய்ய போறேன், இயேசுவே நீ நல்லவர் என்று சொல்ல போறேன், அநேகர் மத்தியில சொல்ல போறேன், சகோதரர்கள் மத்தியில சொல்ல போறேன், சர்ச்சில் நான் கர்த்தர் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறேன். நீங்க வேதத்துல பல மனிதர்களுடைய வாழ்க்கையை வேதத்துல வாட்சி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் எதற்காக வந்திருக்கிறது என்றால் கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக தான் வந்திருக்கிறது. விசேஷமாக லாசருடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் வேதத்துல வாசிக்க முடியும். லாசரு வியாதிப்பட்டு கிடக்கிறான், அது மரணத்திற்கு ஏதுவான வியாதி. உடனே அந்த லாசருவை நேசி ஆண்டவர் நேசிக்கிறார் என்று சொல்லி மார்த்தாளும் மரியாளும் உடனே ஆள் அனுப்புறாங்க, ஏசப்பாவுக்கு போய் சொல்லிட்டு வாங்க, இந்த மாதிரி உம் நீர் நேசிக்கிற உமக்கு சிநேகிதனான இந்த லாசரு வியாதியாய் கிடக்கிறான். உடனே வேதம் சொல்லுது, ஆண்டவர் கேட்டுட்டு திரும்பவும் அதே இடத்துல இருந்தாராம். வியாதி உள்ளவனை கர்த்தர் பார்க்க போகல. அதற்கு பிறகு ஒரு செய்தி வருது, அவ்வளவுதான், அவன் மரித்து போயிட்டான். அதற்கு பிறகு ஆண்டவர் அந்த இடத்துக்கு போறாரு. போன உடனே அவளுடைய சகோதரி சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தீரே ஆனால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். இந்த பிரச்சனை நடுவில் நீங்க இருந்திருந்தீங்கன்னா அது கண்டிப்பா மரிச்சிருக்க மாட்டான். ஆண்டவர் வந்து அவளை தட்டி கொடுத்து கல்லறை இடத்திலே கடந்து போகிறார். லாசருவே வெளியே வா என்று கூப்பிடுகிறார். உடனே லாசரு வெளியே வந்து நிற்கிறான். சக அநேக ஜனங்கள் அந்த அற்புதத்தை பார்த்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். ஆமேன் சொல்லுவோம். ஜனங்களாலே ஒதுக்க வைக்கப்பட்ட குடும்பம் தான் லாசருடைய குடும்பம். அந்த குடும்பத்திலே நல்லதே நடக்காதுன்னு தான் சொன்னாங்க.
ஆனா அந்த அற்புதத்தின் மூலமாய் அவர்களுடைய குடும்பத்தினுடைய பேரை கர்த்தர் பெருமைப்படுத்தினார். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தருக்கு ஒரு மிகப்பெரிய மகிமைக்காய் மாறப்போகிறது. கையை உயர்த்தி சொல்லுங்க, உங்க நாம மகிமைக்காக எனக்கு பிரச்சனைகளை அனுமதித்ததற்காக ஸ்தோத்திரம். சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த சூழ்நிலையை அனுமதித்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனையை அனுமதிக்கிறதற்கு ஒரு காரணம் உண்டு ஆண்டவரே. இயேசுவே தகப்பனே, இந்த பிரச்சனையின் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்பட போகிறது. என் பிள்ளையின் மூலம் என்னுடைய நாமம் மகிமைப்பட போகிறது. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். சின்ன வயதிலிருந்தே பிறக்கும் போதே ரொம்ப கஷ்டத்தோடு வியாதியோடு பிறந்த ஒரு குழந்தை. அந்த குழந்தையை வளர்த்துறதுக்கு அந்த தகப்பனும் தாயும் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். ஆனா அந்த குழந்தை வளரும் போது ஒரு பெரிய ஊழியக்காரனாய் மாறினான். அப்பதான் அவங்க சொன்னாங்களாமா, இந்த குழந்தையை கொடுத்ததற்கு காரணம் கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படியாக. ஆமென் சொல்லுங்கள். எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு வரியை நம்ம பாட போறோம். உந்த நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே, துதிக்கிறோம் நாங்கள் ஜெபிக்கிறோம். சொல்லலாமா? உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே, துதிக்கிறோம் நாங்கள் ஜெபிக்கிறோம். சொல்லுவோம்,
துதிக்கிறோம்.
நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னொரு விசை, உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே, துதிக்கிறோம் நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லலாம். இன்னைக்கு எல்லாரும் ஒரு விசுவாசத்தோடு இந்த இடத்துல இருந்து போக போறோம். எனக்கு வந்திருக்கிற இந்த பிரச்சனை இன்றைக்கு ஒருவேளை பலர் பார்த்து கர்த்தருடைய நாமம் தூசிக்கப்படுது ஒன்னால. நீங்க கூட இன்னைக்கு ஜோ சொல்லிட்டு வந்திருக்கலாம், எங்க பாஸ்டர் இந்த பிரச்சனையின் மூலமா ஆண்டவருடைய நாமம் தூசிக்கப்பட்டுருச்சு, பைபிள் தூக்கிட்டு போனியேன்னு சொன்னாங்க, விடாம ஆண்டவர் ஆண்டவர்னு ஜெபம் பண்ணியேன்னு சொன்னாங்க, உனக்கு ஏன் இப்படி நடக்குது, உனக்கு எதுக்கெல்லாம் இப்படி நடக்கணும் அப்படின்னு உங்களை பார்த்து கூட பலர் பேசியிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு உணர்வோடு இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படலை பாஸ்டர், இந்த அற்புதத்தை மட்டும் ஆண்டவர் செஞ்சிருந்தா கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டிருக்கும்ல, மகிமைப்படலைன்ற கேள்விக்குறி உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, ஆண்டவர் நிச்சயம் உன் மூலமாய் மகிமைப்படுவார்.
ஹல்லேலூயா. உன்னுடைய தைரியத்தை பார்த்து அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள போகிறார்கள். இந்த பிரச்சனையின் நடுவிலையும் நீ கர்த்தருக்காக நிற்கிறத பார்த்து ஒரு கூட்ட ஜனங்கள் இவனுடைய தைரியம் எங்கிருந்து வந்தது என்று பார்த்து கர்த்தருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட போறாங்க. அதன் மூலமாய் இவனுடைய நாமம் மகிமைப்பட போகிறது. இந்த பிரச்சனையை சகித்து நீ நின்றதுனாலே, உன் மூலமாய் ரட்சிக்கப்படுகிறதுனாலே, உன் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. நீங்க நினைக்கலாம் இந்த அற்புதம் நடந்தாதான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் நினைக்கலாம். எவ்விதத்திலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவர் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதற்கு நீங்க நினைச்சது போல அற்புதம் செஞ்சுதான் மகிமைப்படணும்னு நினைக்காதீங்க. சில நேரத்தில் ஆண்டவர் உங்களை தைரியமாய் நிற்க வைத்து கூட உங்க மூலமாய் கர்த்தர் மகிமைப்படுவார். ஆமோதிக்கிறீர்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்?